சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
பாஷா படத்தில் ரஜினிக்கு தம்பியாக நடித்தவர் தற்பொழுது எப்படி இருக்கிறார் தெரியுமா? ரஜினியின் கரியரில் பாஷா திரைப்படம் அவருக்கு மிக முக்கியமான படமாக அமைந்தது. 1995 ஜனவரி 12ஆம் தேதி வெளியான இந்த திரைப்படம் மிக பெரும் வரவேற்பை பெற்றது. மும்பை தாதாவாகவும் ஆட்டோ ஓட்டுநராகவும் அட்டகாசமான நடிப்பை ரஜினி வெளிப்படுத்தியிருப்பார். பாஷா படத்தில் ரஜினிகாந்துக்கு தம்பியாக நடித்த சசிகுமார் என்ற நடிகரை யாரும் எளிதில் மறந்திருக்க முடியாது. ஒரு காட்சியின் பொழுது அவர் ரஜினியை பார்த்து, பாம்பேவில் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, சொல்லுங்க சொல்லுங்க என பேசும் அந்த வசனம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. இன்றைக்கும் இந்த காட்சியை சமூக வலைதளங்களில் சிலர் டெம்ப்ளேட்டாக பயன்படுத்துவதை பார்க்கலாம். ரஜினிக்கு தம்பியாக நடித்து பிரபலமடைந்த நடிகர் சசிகுமார் அதன் பின்னர் அரசியலுக்குள் நுழைந்து எம்எல்ஏவாக வெற்றி பெற்றார். இருப்பினும் அவருக்கு சினிமா வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கவில்லை. மது போதையில் விபத்தை ஏற்படுத்தி அதிலிருந்து மீள்வதற்காக பல மாதங்கள் சிகிச்சை பெற்று வந்தார். அதன் பின்னர் இவரின் நடிப்பில் சில படங்கள் வந்தாலும் பெரிய அளவில் வரவேற்பு பெறவில்லை. தற்பொழுது இவர் தனது மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட்டு வருகிறார். இவரது லேட்டஸ்ட் புகைப்படம் இணையதளத்தில் வெளியாகியுள்ளது.